சிவாய நம, நம சிவாய. ஓம் அகத்தீசாய நமோ நம. குருவின் பாதம் போற்றி, குருவின் மலரடி போற்றி. இப்போ ஆரோக்கியம் அப்படிங்கிறது என்ன? போன பதிவில் நாம் பார்த்தோம் மரணம்னா என்னங்கிறது. இப்போ ஆரோக்கியம்னா என்னன்னு பார்ப்போம். ஆரோக்கியம் என்பது இயற்கை நமக்கு கொடுத்த நிலை, படி, ஒரு தகுதி. அந்த ஆரோக்கியம் நிலையாக இருந்தால் அது இயற்கை நிலையாக இருக்கும். இயற்கை நிலையாக இருந்தால் ஆரோக்கியம் நமக்கு நிலையாக இருக்கும். ஆரோக்கியமின்மை என்பது உடம்பு சரியில்லைங்க அப்படின்னா அது செயற்கையால் நிகழ்த்தப்பட்டது. ஏதோ முள் வந்து குத்திருச்சு, முள் வந்து குத்துறதில்லை, நாம் குத்திக்கிட்டதுனால அது வலி ஏற்படுகிறது. அதுபோலதான் ஆரோக்கியமின்மை என்பது செயற்கையால் நிகழ்த்தப்படுவது. வாதம், பித்தம், கபம் இந்த மூன்றில் எது அதிகப்படுத்தப்படுகின்றதோ, அதிகப்படுத்த காரண ஊக்கியாக நாம் இருக்கின்றோமோ அதனால் ஏற்படக்கூடிய விளைவுதான். அதனால்தான் திருமூலர் சொல்றாரு, உடன்பால் அழியின் உயிரால் அழிவர் என்றார். நல்லா புரிஞ்சுக்கிங்க. உடன் உடல் உடம்பால் அழியின் உயிரால் அழிவர். உடலும் உயிரும் இணக்கமாக இருக்கும் வரை ஆரோக்கியம் நீடிக்கும். நண்பர்களா இருக்கிற வரைக்கும் அந்த ஆரோக்கியம் நிலைக்கும் அப்படின்னு அவர் சொல்றார். ஆரோக்கியமான உடலை கொண்டுதான் மனிதன் அறிவின் பரிணாமங்கள் எட்ட இயலும். ஆரோக்கியமற்ற உடல் இல்லைன்னா எப்படி நம்ம அறிவினுடைய பரிமாணத்தை எட்ட முடியும் அப்படிங்கிறது நீங்க தான் உணர வேண்டும். இயற்கையின் செயல்பாட்டின் அங்கமாக விளங்குவதுதான் மனிதன். நல்லா ஒன்று புரிஞ்சுக்கங்க, இயற்கை நமக்கு கொடுத்த, அதனாலதான் அவ்வை பெருமாட்டியர் சொல்றாங்க, மகா ஞானியான சித்த ரூபிணியான அவ்வை பெருமாட்டி சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அரிது அரிது மானுடனாய் பிறத்தல் அரிது. அப்படிப்பட்ட அந்த இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷம் இந்த மனித பிறவி. இந்த மனித பிறவியான இந்த மனிதனை இயற்கையை சரிவர புரிந்து கொண்டால், இந்த இயற்கை நம்ம கொடுத்துருக்கு, அது இயற்கை எதுக்காக கொடுத்துருக்கு, அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற வழியை எளிதில் பெற இயலும். எதற்கு இந்த இயற்கை நம்ம படைச்சது அப்படின்னு தெரிஞ்சிட்டா நம்ம இயற்கையிலிருந்து நம்ம எதற்கான இந்த வழிமுறைகள் எப்படி அதை பயன்படுத்தி நாம் நம்ம உடலை காய சித்தி ஆக்கி கொள்ளலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இதை தான் சித்தர்கள் செய்து வலிமைப்படுத்திய வல்லுநர்களாக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த சித்தர்களை தொழுது நாமும் நல்ல சமூகத்தை படைத்து மக்களை வருங்கால சந்தையினர் நல்ல சமூகமாக்கி ஒற்றுமையுடன் பண்பாட்டுடன் நல்ல நோய் நொடியற்ற ஆரோக்கியமான வளம் நிறைந்த மதிநுட்பமான குழந்தைகளை வழிநடத்த வேண்டுமாய் அன்போடு வேண்டி சித்த வழியில் அடியேன் உங்களுடன் அடுத்த பதிவில். சிவாய நம.